வராகி சிலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வராகி சிலை உங்களுக்கே தெரியும், நம்ம எவ்வளவு பெரிய நேமில் வந்தது நம்ம கடைக்கு. இதோட ஃபினிஷிங் பாருங்க, இதை பாருங்க, இதுதான் வராகி சிலை. இதுதான் இப்போ ஆன்லைன் கொடுக்கக்கூடிய ஐம்பொன் சிலை. நீ சும்மாவே கூகுள் அடிச்சு பார்த்தாலே ஐம்பொன் சிலை இந்த வந்துரும் பாருங்க. இந்த இது வரும், இதுவும் வரும். இது 3500 வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு வருது. அந்த 800 ரூபாய்க்கு ஐம்பொன் சிலை கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனோம்னா, நீங்க ஃபினிஷிங், இந்த ஃபேஸோட ஃபினிஷிங்கும் இதோட ஃபேஸோட ஃபினிஷிங்கும் இதோட கையோட அமைப்பு, காலோட அமைப்பு எல்லாமே பாருங்க. இது நான் ஃபார் எக்ஸாம்பிள் வராகி சிலை ஒன்று சொன்னது நான். இதே 2 இன்ச்சுக்கு முருகன் சிலையில இருந்து நீங்க என்ன சிலை கேட்குறீங்களோ அந்த சிலை நம்ம பண்ணி கொடுப்போம். அதுக்கு டைம் வாங்கும். ஃபினிஷிங் பாருங்க, இதோட ஃபினிஷிங், இதோட கையோட அமைப்பு பாருங்க. நம்ம டைரக்டா கடையில் பார்க்கும்போது தான் தெரியும். ஐம்பொன் வளையல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டே கடையில் நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களோட வளையல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே டல்லாகுது சிலது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் வளையல் டல்லாகாது. நம்ம யூஸ் பண்ணும்போது அது கோல்டு ஆகட்டும், கோல்டு கவரிங் ஆகட்டும், தங்கம் ஆகட்டும், எந்த பொருளுமே அழுக்கு சேரும் போது அது டல்னஸ் வரும். அதனால தான் ஜஸ்ட் நம்ம விபூதியோ வேற வச்சு நம்ம தொடங்க சொல்லக்கூடிய காரணமே. உண்மையான ஐம்பொன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட அதோட ஃபினிஷிங் இது உங்களுக்கு. இது ஐம்பொன் வளையல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு ஐம்பொன் வளையல். இவ்வளவு படிச்சுன்னு என்னைக்காச்சும் இருந்திருக்குமா? இது கவரிங் உங்களுக்கு. இது ஐம்பொன் சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு கொரியர்ல சீப்பா கிடைக்க சொல்லி நம்ம புக் பண்ணோம்னா இதுதான் வரும் உங்களுக்கு.